வணக்கம், நான் Sutherson Mahesh. பிகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றியை NDA கூட்டணி பெற்றிருக்கிறாங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய சரிவை மகா கட்பந்தன் சந்தித்திருக்கிறாங்க. ஸோ இதுல காங்கிரசினுடைய சரிவு அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ நேத்தைக்கு சாயங்காலம் கேரளாவினுடைய ஒரு மலையாளம் நியூஸ் சேனல் நான் பார்த்துட்டு இருந்தேன். கேரளாவினுடைய லீடிங்கான நம்பர் 1 நியூஸ் பேப்பர் மலையாள மனோரமா அவர்களினுடைய நியூஸ் சேனலா இருக்கக்கூடிய மனோரமா நியூஸ். ஸோ மலையாள மனோரமா 1888லயே அவர்களினுடைய பிரிண்டிங் அப்படின்றத ஆரம்பிச்சு ஸோ இன்னைக்கு வரைக்கும் கேரளால நம்பர் 1 நியூஸ் பேப்பரா இருக்கிறாங்க. அவர்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஊடகமா தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மீடியால நேற்றுக்கு சாயங்காலம் கொடுத்திருந்த ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, எப்படி தில்லி வெஸ்ட் பெங்கால்ல இண்டி கூட்டணி உடைந்ததோ அதே மாதிரி பீகார்லையும் இந்த தேர்தலுக்கு அப்புறமா இண்டி கூட்டணி உடைஞ்சிரும். ஸோ காங்கிரஸை நம்பி பலன் இல்லை. போன முறை காங்கிரஸை வந்து அந்த மாநில தலைவருக்கு ஓரளவு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் இருந்து வழி நடத்தினாரு. ஸோ இந்த முறை அந்த அளவுக்கு கூட இல்லை. கிரவுண்ட் லெவல்ல காங்கிரஸ் சுத்தமா இல்லாமலே போயிட்டாங்க. ஸோ அது ஒரு மெயினான ரீசன் காங்கிரஸ் உடைந்து போறதற்கு. காங்கிரஸை நம்பி காங்கிரஸுக்கு அதிக அளவுல சீட்டுகள் கொடுத்து அதை கூட்டணியில வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு மாநில கட்சிகள் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனோரமா நியூஸ்ல ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த நியூஸ் நான் எடுத்துக்காட்டா சொல்றேன்னா, அவர்கள் எப்பொழுதுமே காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஊடகம். ஸோ அவர்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வருதுன்னா யதார்த்தம் அப்படித்தான் இருக்குது அப்படின்றத நாம உணர்ந்துக்கணும். நேத்துக்கு காங்கிரசினுடைய rahul gandhi இது குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. எங்களுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி. ஸோ ஆரம்பத்துல இருந்தே இந்த தேர்தல் தவறாதான் போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் மேலேயே வந்துட்டு பழியை தூக்கி போட்டு போயிட்டாரு. ஸோ இந்த தேர்தலில் காங்கிரஸ் தோத்ததற்கான ரீசன்ஸ் பார்த்தோம்னா, ரொம்ப லேட்டா தான் காங்கிரஸ்ல rahul gandhi பிரச்சாரத்துக்கு வந்தாரு. ஸோ நேற்றுக்கு ரிசல்ட்ஸ் வரும்பொழுது கூட அவர் கண்ட்ரில இல்ல, இந்தியால இல்ல அப்படின்ற மாதிரி தான் நம்ம செய்திகள் பார்க்க முடியுது. ஸோ ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியா ராகுல் இருக்கிறாரு. ஸோ இது வந்துட்டு bjp காரர்கள், எதிர்கட்சிக்காரர்கள் ஒரு ட்ரோல் பண்றதுக்கு சொல்லக்கூடிய விஷயம் மாதிரி தெரிந்தாலும் ராகுல் பார்ட் டைம் அரசியல்வாதியா இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா யாருக்கு எதிராக அவர் அரசியல் பண்றார் அப்படின்றது இருக்குது. கல்யாணம் பண்ணாம, குழந்தை குட்டி இல்லாம, குடும்பங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேரமா 24 மணி நேரமும் அரசியல் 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 அப்படின்னு சொல்லி முழு மூச்சா இருக்கக்கூடிய bjp மாதிரியான ஒரு கட்சியை எதிர்த்து அவர் நிற்கும் பொழுது எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும் அப்படின்றது இருக்குது. ஸோ நம்ம ஊர்ல திமுக மாதிரியான கட்சிகளை எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ அவர்கள் முழு நேரமா அரசியல்ல இருக்கிறாங்க. அவர்கள் காலையில எந்திரிச்சதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும், இன்னைக்கு உதயநிதியை வந்துட்டு சடனா அவர் வந்தாரு, சடனா ஸ்டாலினுடைய பையன் அப்படின்றதுனால வந்து அவர் துணை முதல்வர் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாலும், அவரும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அவங்களுடைய பொழப்பு அப்படின்றதே அரசியலா தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு முழு நேரமா அவர்களினுடைய எஃபர்ட்டை போடுறதுனால அதற்கான பலனை அனுபவிக்கிறாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க முழு எஃபர்ட்டை போட்டீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்கும். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அங்க எங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுகவாசியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் இந்த மாதிரி தான் வரும். அண்ட் அடுத்தது இவர்கள் 70 சீட்டு வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடினாங்க. 61 சீட்ல நின்னாங்க. கடைசியில 6 சீட்டு மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸ்ட்ரைக் ரேட்னு பார்த்தோம்னா 10% தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு சீட் அதிகமா கொடுங்கன்னு கேட்டு ரொம்ப கம்மியா ஜெயிச்சது அப்படின்றது வரக்கூடிய தேர்தலில் குறிப்பா தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல அவர்களால் அதிகமான சீட் கேட்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அதை தான் வந்துட்டு திமுகவினுடைய ஆதரவாளர்கள்லாம் எக்ஸ் ஹேண்டில் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு ரீசன். அண்ட் அடுத்தது இந்த vote chori ஏன் கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த ஓட் சோரின்ற கிளைமே வந்துட்டு ஒரு ஃபால்ஸான கிளைம், ஒரு நிரூபிக்கப்படாத, ஒரு லீகலா போகாத, வெறும் பிரஸ் மீட் வச்சுட்டு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுத்துட்டு அடுத்த நாளே அந்த பிரசன்டேஷன் எல்லாமே உடஞ்சி விழுற மாதிரியான ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனா தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது மக்கள் எப்படி நம்புவாங்க? ஸோ நீங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்திரா காந்திக்கு எதிராகவே வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தால இது தவறுதான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்ச மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைக்கணும். நீங்க எடுத்து வைக்க மாட்டீங்க. ஏன்னா எடுத்து வைக்க முடியாது, அந்த அளவுக்கு அதுல பிரச்சனை இல்லை அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். அதனாலதான் வந்துட்டு இது பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல. இன்னொன்னு, மக்களை நேரடியா பாதிக்காத எந்த பிரச்சனையும் மக்கள் கிட்ட பெரிய அளவுல எடுபடாது. ஸோ எங்களுடைய ஓட்டை திருடி bjp எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அது உங்களுடைய பிரச்சனை. ஸோ நீங்க பாதிக்கப்படுறீங்க, பர்சனலா congress கட்சி பாதிக்கப்படுது. இதுக்கு மக்கள் ஏன் வந்து நிக்கணும்? ஸோ உங்களுடைய பிரச்சனையை நீங்க தான் சரி பண்ணணும். நீங்க அதை சரி பண்றதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது கிடையாது. இந்த சென்ஸ் வந்துட்டு நீங்க கிரவுண்ட் லெவல்ல வேலை பார்க்கறது கிடையாது, எந்த விதமான பிரச்சாரத்திற்கும் பெரிய லெவல்ல வர்றது கிடையாது. தோத்து போனதுக்கு அப்புறமா எங்க ஓட்டை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்றது குழந்தை அழுற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் மக்கள் கிட்ட எடுபடாம போனதுக்கான காரணம் இதுதான். இது மக்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை, மக்கள் அதை கண்டுக்கல அப்படின்றதான் கவனிக்க முடிகிறது. ஸோ congress கட்சி பெரியண்ணன் மனப்பான்மையில இருந்து வெளிவரணும். அடுத்தது கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வேலை பார்க்கணும். இதெல்லாம் செய்யாம விட்டுட்டு எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி, கடைசி வாரம் மட்டும்தான் அவர் பிரச்சாரத்துக்கே வந்தார் rahul gandhi. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு 2-3 வீடியோஸ் எடுத்துட்டு 4 பேர் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்பினோம்னா வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பல ட்ரோல்கள், பல விஷயங்கள் நார்த் இந்தியன் மீடியாஸால ராகுல் காந்தியும் congress கட்சியும் வைத்து மிகப்பெரிய அளவுல செய்யப்படுது. ஸோ அதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பாரம்பரியமான கட்சி, நாட்டை மிக நீண்ட காலம் ஆண்ட கட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது கட்சி லெவல்ல நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறீங்க, எந்த மாதிரியான முயற்சி, எந்த மாதிரியான உழைப்பை போட்டிருக்கிறீங்க அப்படின்றதும் இருக்குது. நாங்க அன்னைக்கு உழைச்சோம், அன்னைக்கு ஆண்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு அதிகாரம் உங்களுக்கு கிடைத்தது, அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க உழைச்சிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு congress கட்சி வீழ்ந்து போனதற்கான காரணம். பிகார் எலெக்ஷனோட அங்கேயும் indi alliance உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ congress மீண்டும் மீண்டும் கிட்டத்தட்ட 95 தோல்விகளை சந்தித்திருக்கிறாங்கன்ற மாதிரியான ட்ரால்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அவர்கள் மீண்டும் பாடம் கற்கவில்லை, இன்னும் பெரியண்ணன் மனப்பான்மையிலே இருந்தாங்க அப்படின்னா அது மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பார்க்கலாம் congress என்ன மாதிரி தன்னை மாற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.